நார்மலாகவே எல்லா வாய்ப்புண்ணுமே கேன்சராக மாறுமா? ப்ரெக்னென்சி அப்போ ஓரல் அல்சர்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். வந்துருச்சு ஏழு நாள் பத்து நாள் போயிடும்னு சொல்றீங்க, பட் அந்த டைம் அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எதுவுமே சாப்பிட முடியல, என்ன பண்ணலான்னா நார்மலாகவே எல்லா அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Vaishnavi Bhaskaran, clinical head and founder of Universe பல் மருத்துவமனை, உறையூர், திருச்சி. எங்களோட கிளினிக்கோட யூடியூப் சேனல் மூலியமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஓரல் அல்சர்ஸ் பத்தி, அதாவது வாய்ப்புண்ணு. வாய்ப்புண்ணு வர்றதுக்கான காரணம் என்ன, வந்தா நம்ம என்ன பண்ணணும், நார்மலாவே எல்லா வாய்ப்புண்ணுமே கேன்சரா மாறுமா, இல்ல எப்ப நம்ம அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணும், உண்மையிலே பயம் தேவையான்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். ஓரல் அல்சர்ஸ் வந்து வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒரு ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா ட்ராமா. அதாவது ஏதாவது நீங்களே வந்து வாயை பல் வச்சு கடிச்சிக்கிட்டாலோ, இல்லாட்டி ஏதாவது ஹாட்டாக சீக்கிரமாக சாப்பிட்டு அது வந்து ஹாட் பேர்ன்ஸ் ஏதாவது வந்துச்சுன்னா, இல்லாட்டி இந்த க்ரன்ச்சி ஃபுட்ஸ் மாதிரி சிப்ஸு, இல்லை ஏதாவது ஷார்ப்பான ஃபுட்ஸ் மாதிரி சாப்பிட்டு அது கூட வந்து அல்சர் வர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொன்று, நம்ம பல்லுல இருக்க ஏதாவது ஒரு ஷார்ப்பான எட்ஜஸ், இல்லை நம்ம சில பேர் வந்து டென்ச்சர்ஸ் போட்டிருப்பாங்க, பல் செட்டு போட்டிருப்பாங்க, அதில் ஏதாவது ஒரு ஷார்ப்பான எட்ஜஸ் இருந்தாலோ, இல்லாட்டி ஏதாவது நம்ம ஃபில்லிங் பண்ணியிருக்கோம், அந்த ஃபில்லிங்கோட ஏதாவது உடஞ்சு அதோட எட்ஜ் ஷார்ப்பாக இருந்தா, இதனால வந்து நம்ம வாயோட சதப்பகுதியை குத்தி இல்லை நாக்கில் வந்து அந்த ஷார்ப்னஸ் குத்தி அல்சர்ஸ் வரலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் காமன் ரீசன். இன்னொரு காமன் ரீசன் என்னன்னா, நம்மளே நம்ம வீட்டில் பசங்களோ இல்லை நம்ம அடல்ட்ஸே கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏதாவது ஆஃபீஸில் ப்ரெசன்டேஷன்னா இல்லாட்டி எக்ஸாம்ஸ்னா எனக்கு உடனே வந்து வாயில அல்சர்ஸ் வந்துடும். நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸே சொல்லியிருக்காங்க, மேரேஜ் அப்போ நிறைய விமென்க்கு வந்து எனக்கு அல்சராக இருந்துச்சு என் வாயில, மேரேஜ் பற்றி நோட்சாலே வாயில வந்து மவுத் அல்சர்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் அல்சர்ஸ். நம்ம எப்பவுமே ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஆயிட்டோம் அப்படின்னா கார்டிசால் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால நம்ம இம்யூனிட்டி வந்து கொஞ்சம் சப்ரெஸ் ஆகிறதுனால அது வந்து ஒரு trigger and worsens oral ulcers. So அதுவுமே ஒரு காரணமாக இருக்கலாம். தேர்ட் வந்து nutritional deficiency, vitamin B twelve, vitamin B, iron, zinc, இந்த மாதிரி ஏதாவது டெஃபிஷியன்சிஸ் இருந்தாலுமே உங்களுக்கு ஓரல் அல்சர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வருதுன்னா நம்ம அந்த டெஃபிஷியன்சியை கரெக்ட் பண்ணுறது, அது நியூட்ரிஷனல் ரிச் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது வந்து ஒன் ஆஃப் the சொல்யூஷனாக இருக்கும். இன்னொரு காமன் ரீசன் வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ். நிறைய பேருக்கு வந்து மென்சுரல் சைக்கிள் நடக்கிறப்போ இல்லாட்டி ப்ரெக்னென்சி அப்போ ஓரல் அல்சர்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வர அல்சர்ஸாக இருக்கலாம். இன்னொரு காமன் ரீசன் என்னன்னா, வேற ஏதாவது உடம்புல சிஸ்டமிக்கா ப்ராப்ளம் இருக்குன்னா, இப்போ சில பேருக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கிறதுனால அல்சர்ஸ் வரும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு கூட அடிக்கடி வந்து வாய்ப்புண்ணு வரும். ஏதாவது குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலுமே வந்து ஓரல் அல்சர்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அண்ட் சில பேர் வந்து நிறைய டொபாக்கோ இல்லை ஸ்மோக்கிங் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கப்போ அவங்களுக்கு அடிக்கடி ஓரல் அல்சர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புமே இருக்கு. அப்போ எல்லா அல்சர்ஸ்க்குமே நான் பயப்படணுமா அப்படின்னா கிடையாது. இப்போ நார்மலாக அல்சர் வந்துச்சுன்னா ஒரு ஏழு நாள்லேருந்து பத்து நாள், அதிகபட்சம் ஒரு ரெண்டு வாரத்தில் தானாகவே வந்து அந்த அல்சர் சரியாயிடும். அது நீங்கள் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. பொதுவாக இப்போ அந்த ட்ராமா, அந்த இது கூர்மையாக இருக்கிறதுனால வந்து அல்சர் வருதுன்னா அந்த காசை ரிமூவ் பண்ணிட்டாலே நம்மளுக்கு வந்து அந்த அல்சர் சரியாக போயிடும். இப்போ ஸ்ட்ரெஸ்னால வரப்போ அந்த ஸ்ட்ரெஸ் தணிஞ்சிச்சு, நம்ம எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டோம்னா நார்மலாகவே செவன் டு டென் டேஸில் அல்சர்ஸ் will heal. But யா எப்போ நீங்கள் பயப்படணும் அப்படின்னா ரெண்டு வாரத்துக்கு மேலே இல்லை மூணு வாரத்துக்கு மேலே அல்சர் வந்து போகவே இல்லை, பெருசாயிட்டே இருக்கு, இல்லாட்டி அடிக்கடி வந்த இடத்துல எனக்கு அல்சர் வந்துகிட்டே இருக்கு, என்ன காரணம்னே தெரியல அப்படின்னாலோ, இல்லை அல்சர் வந்த இடம் வந்து நார்மலாக எப்படி இருக்கும்னா ஒரு ஒயிட் எல்லோ இல்லை கிரேவான ஒரு புண்ணு சுற்றி ஒரு ரெட் கலர் மார்ஜின்ஸ் இருக்கும். அந்த இடம் வந்து ஹார்டாக இருக்கு, தொடுறப்போ ஹார்டாக இருக்கு, எனக்கு வந்து சாப்பிட்றப்போ இல்லாட்டி முழுங்குறப்போ வந்து வலி இருக்கு, அண்ட் தொண்டையில வந்து நெறி கட்டும் இல்லையா, அங்கே நம்ம சளி பிடிச்சா இல்லை காது வலி எதாவது வந்தால் கட்டுற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்குன்னா நீங்க கண்டிப்பா போய் உங்க டாக்டரை பார்க்க வேண்டியது அவசியம். அண்ட் இன்னொன்று, இப்போ எனக்கு வந்துருச்சு ஏழு நாள் பத்து நாள் போயிடும்னு சொல்றீங்க, பட் அந்த டைம் அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எதுவுமே சாப்பிட முடியல, என்ன பண்ணலாம்னா நிறைய இதுக்கு வந்து டெஃபினட்டிவ் ட்ரீட்மெண்ட்னு ஒன்றும் கிடையாது. சிம்டமேட்டிக், அதாவது என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கோ அதை தான் நம்மளால ட்ரீட் பண்ண முடியும். நீங்களே வீட்டில் வந்து நிறைய தண்ணி ஆகாரம் எடுத்துக்கணும், தண்ணி நிறையா குடிக்கணும் ஒன்று. இன்னொன்று டயட், ரொம்ப காரமாக இல்லாட்டி ஹாட்டான ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் கிரீன்ஸ் நிறைய எடுத்துக்க எடுத்துக்கணும். அதே மாதிரியே தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்கன்னா ஏதாவது ஒரு டாபிக்கல் ஆயின்மெண்ட், ஸ்டீராய்டு ஆயின்மெண்ட்ஸ் ஏதாவது எடுத்துக்கலாம். நல்லா வாயை வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டா அந்த அல்சர் சீக்கிரமாக ஆறிடும், அது தேவையில்லாத இன்னொரு இன்ஃபெக்ஷனுக்கு வழிவகுக்காது. அண்ட் எல்லா ஓரல் அல்சர்ஸும் கேன்சர்ஸாக மாறுமானா கிடையாது. இப்போ அந்த புண்ணு மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற டூத் வந்து குத்தி ஒரு அல்சர் வருது, அந்த ஷார்ப்னஸையும் நம்ம குறைக்கவே இல்லை, அந்த அல்சரும் அப்படியே இருந்துட்டு இருக்கு, ரொம்ப நாளைக்கு அதே மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு ப்ரீ மெலிக்னன்ட் லீஷன், அதாவது ஒரு கேன்சர் காசிங் லீஷனாக மாறுறதுக்கான வாய்ப்பு ஒரு சிறிய அளவுக்கு இருக்கு. அதே மாதிரியே டொபாக்கோ நிறைய யூஸ் பண்றவங்களுக்கு வந்து ஓரல் கேன்சர் வர்றது ஸ்டார்டிங்ல அல்சரா இருக்குது, அது ஓரல் கேன்சரா மாறுறதுக்கான வாய்ப்புமே இருக்கு. அதனால அல்சர் வந்தாலே பயப்பட வேண்டாம். பட் அது வந்து ரொம்ப நாளைக்கு ஆறாம இருக்கு, ஏதாவது டிஃப்ரெண்ட்டான சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க கண்டிப்பா போய் உங்க டாக்டர் பார்க்க வேண்டியது அவசியம். ஸோ எல்லா ஓரல் அல்சருமே கேன்சர் கிடையாது, அது கேன்சரா மாறுறதுக்கான வாய்ப்புமே ஒரு சிறிய பர்சன்டேஜ் அளவுக்கு தான் இருக்கு. ஸோ பயப்படாம அதை தாண்டியும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா போய் உங்க டாக்டர்ஸை பார்த்தீங்கன்னா they'll prescribe you with right things. And இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா காமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்க. We'll be very happy to address. Thank you so much.